விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் எங்களுடைய கேட்ட சுகாதாரமான இனிய வணக்கங்கள் தென்காசி மாவட்டத்தில் ஆறு ஏக்கர் தென்னந்தப்புக்கு அரசு மானியத்தில் நம்ம சொட்டு நீர் பாசனம் அமைச்சு கொடுத்துருக்கோம் இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா சங்கரங்கோயில் அதற்கு அருகாமையில் உள்ள மேல நீள நல்லையூர் பக்கத்தில் உள்ள குறுக்கல்பட்டிங்கிற கிராமத்தில் தான் எழுவத்தஞ்சு சதவீதம் மானியத்தோடு நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஆறு ஏக்கர் விவசாய பூமிக்கு குறைவான நேரத்துலேயே அனைத்து மரனுக்கும் நேரடியாகவே நம்ம தண்ணியை கொடுக்கலாம் அந்த சொட்டு பாசனம் மூலமாக அதுபோக நம்ம பயன்படுத்தியிருக்க இந்த வெஞ்சூர் சீசனத்தில் அனைத்து பயிர்களுக்குமே நீங்கள் தேவையான உரங்களையும் நேரடியாகவே நீங்கள் கொடுத்துக்கிடலாம் அரசோட இந்த மானியத் திட்டத்தில் நீங்கள் ஐந்து ஏக்கர் வரை நிலம் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் அரசு மானியத்தோடையும் ஐந்து ஏக்கருக்கு மேலே விவசாயத்திருக்கும் விவசாயிக்கு எழுவத்தஞ்சு சதவீதம் அரசு மானியத்துலையும் நம்ம சொட்டுநீர் பசங்க அமைச்சு கொடுக்குறோம் எங்களுடைய இந்த ப அமைப்பில் பயன்படுத்திருக்க பொருட்களான பிவிசி பைப்பு லேட்ரல் ட்ரிப்பர் எமிட்டர் ஃபில்டர் இது எல்லாமே இந்தியாவின் முன்னணி நிறுவனமான ஜேன் இரிகேஷன் என தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம் இதேபோல் உங்கள் இடங்களுக்கும் அரசு மானியத்தோட சொட்டு பாசனம் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிவித எங்களுடைய கேட்டக் சோலார் நிறுவனத்தை தொடர்பு கொள்ளவும் நன்றி